வணக்கம் மக்களே, welcome to our YouTube channel Government Job Aspirant to Officer in Tamil. இன்றைக்கி நம்ம வந்து சேனலில் கொண்டு வந்திருக்கிற நோட்டிஃபிகேஷன் வந்து மிக மிக முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். இப்போ பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே வந்து இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக தான் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. SBI PO வந்து SBI வந்து அவங்களுடைய ப்ரொபேஷனரி ஆஃபீஸர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனை வந்து இன்றைக்கி அஃபீஷியலாக வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி 24/6/2025. இதனுடைய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14/7/2025 அஃபீஷியலாக வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி என்னங்கிறது வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம் இந்த வீடியோவில். ஓகே, இந்த ஸ்டேட் பேங்க்லேருந்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க. மெயினாக பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்க என்னென்னா, டென்டேட்டிவ் டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் கேட்டகரி வைஸ் வேகன்சி கொடுத்துருப்பாங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டோம்னா வேகன்சி வந்து ஓபிசி கேட்டகரியில் வந்து 135 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இடபிள்யூஎஸ்ல வந்து 50 வேகன்சி கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு வந்து 203 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ யூஆர்லேயே 203ங்கும் போது ஒரு நல்ல வேகன்சி தான் மக்களே இது. அப்புறம் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 75 + 37 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஈவன் வந்து அவங்களுக்கு மெயினாக வந்து ஃபீஸ்லேயும் கன்செஷன் இருக்குது. இது ஒரு நல்ல செய்தி. ஸோ அவங்களுக்கு ஃபீஸில் கன்செஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். ஓபிசி நான் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும் மக்களே. இந்த 135 வேகன்சிஸை நீங்கள் அவைல் பண்ணணும் அப்படின்னா ஓபிசியில் வந்து நான் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட் வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு தான் எலிஜிபிள். அதை பற்றி நம்ம தனியாக வீடியோவில் போடுறேன், எப்படி ஓபிசி வாங்கணும், அது எவ்வளோ நாளைக்கு வேலிடிட்டி அப்படின்றது அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்ப்போம். ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 500 வேகன்சிஸ் மக்களே. பேக்லாக் வேகன்சிஸ் 41 இருக்குது பார்த்தீங்களா. அது போன வருஷம் ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் செலக்ட் ஆகிட்டு வேற ஏதாவது ஜாபுக்கு போயிருப்பாங்க, ரிசைன் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கிற வேகன்சிஸ் தான் வந்து பேக்லாக் வேகன்சிஸ். ஸோ அந்த வேகன்சிஸுமே வந்து இதில் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதையும் கன்சிடர் பண்ணி டோட்டல் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எஸ்சிக்கு 80, எஸ்டிக்கு 73, பாக்கி இருக்கிறது எல்லாத்துக்குமே சேம் அதே மாதிரி மாறாமல் தான் இருக்கும். ஓகேங்களா. அப்புறம் பிடபிள்யூபிடி வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து அந்த விஐ ஹெச்ஐன்னு இருக்குது பார்த்தீங்களா, 5 5 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க எல்டி அதுக்கெல்லாம். அதையுமே வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா இன்கம் அண்ட் அசட் சர்டிஃபிகேட்டுன்றது இம்பார்ட்டண்ட்டாக வாங்கணும் மக்களே. இங்கே போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இடபிள்யூஎஸ் கேட்டகரியாக இருக்கிறவங்க அவசியம் வந்து இன்கம் அண்ட் அசட் சர்டிஃபிகேட்டை இந்தந்த ஃபினான்ஷியல் இயருக்கு வாங்கணும். ஓகே, நம்ம இந்த ஷெட்யூல் பார்ப்போம், டென்டேட்டிவ் டேட்ஸ் வந்து பார்ப்போம். இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 24/6/2025லேருந்து 14/7/2025 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் ஆஸ்பரன்ஸ் எல்லாருமே.
ஸோ எல்லாருமே வந்து 14/7/2025 வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. என்கிட்ட ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை, என்கிட்ட இந்த சர்டிஃபிகேட்டை இன்கம் சர்டிஃபிகேட் இல்லைன்னு, அது எல்லாமே நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம். அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆயிருக்கும்போது ஒரு 10 days before the last டேட்டே வந்து சேஃபர் சைடுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த பேமெண்ட் ப்ராசஸில் எரர் ஆகும், ஃபெயில் ஆகும், அந்த மாதிரி ஆகும். காசு கட்டியிருப்போம், அது 3 நாளில் திரும்பி வந்துடும். அதுக்கப்புறம் லாஸ்ட் டேட் முடிஞ்சிருக்கும். அப்புறம் நம்ம அப்ளை பண்ண முடியாத ஒரு ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடுவோம். ஒரு வருஷமே அப்புறம் நம்ம வெயிட் பண்ணணும் இந்த SBI PO நோட்டிஃபிகேஷனுக்காக. ஓகேங்களா மக்களே? இப்போது ப்ரிலிம்ஸ் அடுத்து வந்து எடுத்து நீங்கள் அப்ளைலாம் பண்ணியிருப்பீங்க. அடுத்து ப்ரிலிம்ஸ் வந்து எப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா தேர்ட் ஆர் ஃபோர்த் வீக் ஆஃப் ஜூலையில் சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா download of the preliminary exam hall ticket வந்து third or fourth week of July. Prelims hall ticket வந்து ஒரு 10 டேஸில் வந்து எக்ஸாம் நடக்கும் மக்களே. அது வந்து ஜூலை இல்லை ஆகஸ்ட், அதாவது ஆகஸ்ட் ஜூலை எண்டில் இல்லாட்டி ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் நமக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட்லி 1 மந்த் தான் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் இந்நேரம் வந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆயிருக்கும். அடுத்த 10 டேஸில் 4th 5th ஆகஸ்ட்டில் நமக்கு எக்ஸாம், அந்த டென்டேட்டிவாக நான் சொல்கிறேன், எக்ஸாம் வந்து வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் 95% இருக்குது. ஏன்னா இவங்க இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் மாற்றமே இல்லை. அப்புறம் ரிசல்ட் வந்து வித்தின் 1 மந்த்தில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க மக்களே. ஆகஸ்ட் எண்டில் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மெயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் எண்டில் ரிசல்ட் வந்த உடனே மெயின்ஸ் ஹால் டிக்கெட் வந்துடும். ரெண்டும் ஒட்டுக்காக தான் வரும். மெயின்ஸ் வந்து செப்டம்பரில் வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் செப்டம்பர் எண்ட் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன் மெயின்ஸ் நடக்கையில். அப்புறம் ஆஸ் யூஷுவல் மெயின்ஸ் முடிச்சுட்டு சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டு, Interview, அப்புறம் குரூப் எக்ஸசைஸ் இருக்குது. குரூப் டிஸ்கஷன் மாதிரி ஒரு 10-15 மினிட்ஸ் வந்து எல்லாத்தையும் இது பண்ணி வச்சு ஏதோ ஒரு டாபிக் கொடுத்து குரூப் டிஸ்கஷன் பண்ண சொல்லுவாங்க. நம்ம ப்ராப்பராக பேசுகிறோமா, நம்மளுடைய கம்யூனிகேஷன்லாம் வந்து அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ எப்படியும் இந்த நியூ இயரில் வந்து நீங்கள் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் ஆயிடலாம். நல்லபடியாக படிச்சீங்க, ப்ராப்பராக இது பண்ணீங்க அப்படின்னா. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இப்போ இந்த ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வந்து ஒரு சிலர் அட்டன் பண்ணுவாங்க, ஒரு சிலர் அட்டன் பண்ண மாட்டாங்க மக்களே. அது என்ன அப்படின்னா அது ஒரு சர்டைன் குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து நடத்துவாங்க. இன்கேஸ் என்ன எப்படி இருக்கும் எக்ஸாமு, ப்ரிலிம்ஸ் எப்படி இருக்கும், மெயின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆல்ரெடி போன ஆஸ்பிரன்ஸுக்கு வந்து தெரியும். ஓகே, மெயினாக ஏஜ் லிமிட், ஏஜ் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் தாங்க மக்களே இருக்கணும். ஓபிசியாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, மினிமம் ரிலாக்ஸேஷன் ஓபிசிக்கு. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. இந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிஸ் இருந்தீங்கன்னா அந்தந்த பெஞ்ச் டிசபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும் மக்களே. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அங்கே ஆல்ரெடி அவங்க சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, நீங்கள் வந்து ஒரு 5 இயர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து 5 இயர்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கும். அப்புறம் குவாலிஃபிகேஷன் வந்து ஏதோ ஒரு டிகிரிங்க மக்களே, ஏதோ ஒரு ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே வந்து தாராளமாக நீங்கள் வந்து SBI POக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு வந்து எப்படி எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜரில் வந்து நான் சொல்லிட்டேன். அதில் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் இங்கிலீஷு, குவான்ஸு, ரீசனிங். முதல்லலாம் English 35, English 30, quants 35, reasoning 35 இருந்துச்சு மக்களே. இப்போ வந்து இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் இது பண்ணணுங்கிறதுக்காக 20 மினிட்ஸில் இங்கிலீஷ் 40, அப்புறம் குவான்ஸ் 30, ரீசனிங் 30. இருக்கிறதுலே வந்து இதுதான் மக்களே டஃபஸ்ட் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமாக இருக்கும். நீங்கள் வந்து கட் ஆஃபும் ஹையாக இருக்கும், எக்ஸாமும் டஃப்பாக இருக்கும். இன்னொன்று, எக்ஸாம் டஃப்பாக இருந்தால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கு கிளியர் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. ஸோ முடிஞ்சளவு வந்து நம்ம எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடணும். லைக் ப்ரிப்பேர் பண்ணும்போதே வந்து நம்ம வந்து ஒரு ஜெயிச்சதே இல்லைங்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அங்கே போய் பெர்ஃபார்ம் பண்ணும்போது வந்து நான் தோத்ததே இல்லைங்கிற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணணும். அப்படி பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா மட்டும்தான் வந்து இந்த பேங்க் எக்ஸாமில் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து இது பண்ணி ஒரு ஜாப் எடுக்க முடியும் மக்களே. அப்புறம் மெயின்ஸ், ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு குவாலிஃபைங் நேச்சர் பேப்பர். மெயின்ஸ் வந்துட்டோம்னா ரீசனிங் தான் இதுக்கு, ரீசனிங் அண்ட் குவான்டி கம்ப்யூட்டர்னு சொல்லியிருக்காங்க. இது 40 மார்க்ஸ். இந்த ஆப்டி தான் டிஐ அண்ட் இன்டர்பிரேஷன் ஒரு 30 மார்க்ஸ். அதிகபட்சமாக டிஐ தான் மக்களே நமக்கு இருக்கும். அப்புறம் current affairs last 6 to 8 months நம்ம படிக்கணும், அது ஒரு 60 கொஷின்ஸ். அப்புறம் இங்கிலீஷ் ஒரு 40 கொஷின்ஸ். இது எல்லாமே மினிமம் கட் ஆஃப் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐபிபிஎஸ் பிஓக்கு தான் மினிமம் கட் ஆஃப் இருக்கும். இதுக்கு வந்து மினிமம் கட் ஆஃபே இருக்காது. அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் ஓப்பன் ஆகும். டிஸ்கிரிப்டிவ்ல வந்து உங்களுடைய writing skills, drafting skills, email skills அதெல்லாம் வந்து செக் பண்ணுறதுக்காக ஒரு 3 கொஷின் இருக்கும். அதுக்கு 50 மார்க்ஸ் கொடுத்து 30 மினிட்ஸ் நம்ம டைப் பண்ணணும் மக்களே. அதுதான் வந்து டைப்பிங் டெஸ்ட் மாதிரி இருக்கும். நீங்கள் டக்கு டக்குன்னு டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து உங்களுக்கு டேரெக்டாக மார்க் மெயின்ஸ் மார்க்கில் ஆட் ஆகும். ப்ளஸ் இன்டர்வியூலையும் வச்சு உங்களுக்கு ஓவரால் ஸ்கோர் எடுத்து இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், குரூப் எக்ஸசைஸில் 20, இன்டர்வியூவில் 30, ஓவரால் இங்கே 50. அந்த மெயின்ஸ் மார்க்கையும் வச்சு கன்சிடர் பண்ணி ஓவராலாக அது ஒரு அக்ரிகேட்டிவ் ஸ்கோர் எடுத்து அதிலிருந்து தான் நம்ம ஃபைனல் மார்க் வந்து இது பண்ணுவாங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க மேக்ஸிமம் மார்க்ஸ் 250, 50, 300 அப்படின்னு. இதை நம்ம பார்த்தாலே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, இந்த அடுத்து எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ப்ராப்பரான எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுங்க மக்களே. அப்ளை பண்ணும்போது ஓகேங்களா? அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் கால் லெட்டர் எல்லாமே. இப்போ இதுக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மும்பையில் வந்து 20 lakhs வந்து சிடிசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல பேயிங் மக்களே. பேசிக் பே 48,000. ஓவராலாக நீங்கள் கையில் வாங்குறது வந்து ஒரு 80 85K கிட்ட வாங்குவீங்க. மாதம் 85K வாங்குவீங்க மக்களே. ஆல்சோ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்கன்னா 2 இயர்ஸ் பாண்ட் இருக்கும். 2 வருஷம் மினிமம், சாரி 3 இயர்ஸ் பாண்ட் இருக்கும். Execute bond value of 2 lakhs. அதாவது நீங்கள் இந்த பாண்டை பிரேக் பண்ணீங்கன்னா 2 lakhs rupees உங்ககிட்ட எஸ்பிஐட்ட கட்டிட்டு தான் வெளியில் வரணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க மக்களே, எல்லாமே நான் டேட்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி இன்னொரு வீடியோவில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜாப் அப்டேட்ஸோ இல்லை ஆப்டிடியூட் வீடியோவோ ஏதோ ஒன்றில் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Thanks for வாட்சிங் மக்களே.